ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து இதுல நாங்க வந்து ட்ரிபிள் டீன் ஒரு படம் நடிச்சிருக்கிறோம் இந்த பொங்கலுக்கு வந்து வெளியாயிருக்கு இந்த படம் வந்து நாங்க பாண்டி கோயில்லதான் ஷூட்டிங் அதாவது கனா வெட்டி அம்மன் மீனாட்சிமன் தான் இந்த படத்தோட பூச்சே போட்டோம் இந்த சக்சஸ் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் மதுரை மக்கள்கிட்ட வந்து எல்லாம் எங்கள் பழத்தை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் ஸோ நிச்சயமாக அதோடய ஆசீர்வாதம் அதோடய பிளெஸிங் எல்லாம் ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கிராமுக்கு வந்துருக்கிறேன் உண்மையிலேயே ரொம்ப வியந்து போயிருக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நிச்சயமாக இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பொங்கல் எனக்கு ஒரு ஒரு அனுபவமாக இருக்குது ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மதுரை மக்களோட அன்பு பாசம் அன்னைக்கு குறையா இருந்தது இல்லை இந்த படம் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கேன் ஸோ அந்த கேப்ல வந்து இங்க ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸோ எங்க படத்தோட டேரக்டர் இருக்காரு எங்க படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் இருக்காரு இவரும் மறந்துருக்காரு தான் சார்பா இன்னும் படத்தோட சார்பா இவரு நிறைய பேசுவாரு ஒரு நிமிஷம் இப்போ நார்மலா உங்களோட மாடர்ன் காஸ்டியூம்லேயே பார்த்துருக்கோம் இந்த வேஸ்டி சட்ட அது மதுரை மண்ணுல எப்படி இருக்கு இந்த தருணம் உங்களுக்கு நான் அதாவது தலைவர் தம்பி தலைமையில் அந்த படம் படம் முழுக்க இதே காஸ்டியூம்ல தான் இருக்கிறேன் அது இல்லாம இங்க வந்து ஆக்சுவலி நாங்க தேட்டருக்கு தான் போயிருந்தோம் தேட்டருக்கு போயிட்டு வர வழியில் இந்த கடையில தான் வாங்கி போட்டுருவோம்

பொங்கல் மட்டும் சொல்லாம்

வாழ்த்துகள் அற்புதமான ரெஸ்பான்ஸ் இருக்கு